Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த vlog எங்கள் ஊர் திருவிழா அப்போ எடுத்த vlog. செவ்வாய், புதன், வியாழன், மே 27, 28, 29ன்னு நினைக்கிறேன் திருவிழா நடந்தது. இப்போ தான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் தங்கச்சி சாப்பாடு வடித்து சாம்பார் வச்சுட்டா. நான் வந்து ரசம் வச்சு மாவரைச்சிட்ருக்கேன். காலையில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. வடை வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சுது. சாப்பாடு தீர்ந்து போச்சு. அதனால் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் அக்கா பொண்ணு தோசை ஊற்றி கொடுத்தா. நான் சாப்பிடும்போது மணி 10, 10:30 ஆயிடுச்சு. ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கும் லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கும் சாப்பாடு இல்லை, தோசை தான் ஊற்றி கொடுத்தோம். ஆட்டுக்குட்டிக்கு கொள்ளு போட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடும்போது நேரம் ஆயிடுச்சு. நானும் ரசம் வச்சுட்டு மாவு அரைக்கிற வேலையை பார்த்துட்டே இருந்தேன். திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மாவிளக்கு மாவு, நோம்பிக்கு கொடுக்குற மாவெல்லாம் ரெடி பண்ணணும். அந்த வேலையை எங்கள் மாமியாரும் என் தங்கச்சியும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இந்த ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா ஆளுகள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா கத்தாமல் இருக்குது. வெளியில் போயிட்டால் ஒரே கற்று, தாங்க முடியல. வெளியில் கட்டி வச்சுருந்து காது அடைச்சி போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து கட்டி வச்சோம். அது பாட்டுக்கு கம்மையாக இருந்தது. அப்புறம் என்னான்னு யோசித்து பார்க்கும்போது அவங்க ஆட்டுக்குட்டி வளர்ந்த வீட்டில் நிறையா பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்களையும் பார்க்கவும் அமைதியாக இருந்தது. ஐஸ் வண்டி வந்திருக்குன்னு எல்லோரும் வெளியில் போயிட்டோம் ஐஸ் வாங்குறதுக்கு. கத்தான கத்து இல்லை. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அமைதியாகிருச்சு. இந்த மாதிரியே தான் பண்ணிகிட்டு இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா இவங்க மாவு அரைச்சி எல்லாம் ஜலிச்சு வச்சுட்டாங்க. அதாவது மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. பொட்டுக்கல்லையை அரைச்சி ஜலிச்சு வச்சுட்டோம். சுக்கு, மிளகு, அதுக்கப்புறம் ஏலக்காய் இதையும் அடித்து ஜலிச்சு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெல்லம் தட்டிகிட்ருக்காங்க பாருங்கள், அதையும் பாகு எடுத்துகிட்டு இதோட போட்டு கலக்கணும். மாவிளக்கு கண்ணில் போடுறதுக்காக பொட்டுக்கடலை மாவு சேர்க்காம ரெடி பண்ணணும்னு சொல்லி அதை மட்டும் தனியாக கலந்து மாவிளக்கு பிடிச்சிக்கிட்டோம். மாவிளக்கு கொண்டு போகிறதுக்கும் நோம்பி மாவுக்கும், அதாவது சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கும் எங்கள் அத்தை வந்து பிசைய கிளம்பிட்டாங்க. பசங்களாம் சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. கேரம் போர்டு ஒன்று வச்சு விளையாண்டுக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஏதோ நம்மளால் இந்த வேலை தான் செய்ய முடியும், அதிகப்படியான வேலையெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அரைச்சி கொடுக்குறது நின்றுக்கிட்டே அந்த வேலையை பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன், அவ்வளோதான். பூரா வேலையும் எங்கள் மாமியாரும் தங்கச்சியும் தான். அவங்களும் இல்லைன்னா எங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது. யார்கிட்டையாவது கேட்டு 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 செய்யணும். யார்கிட்டையாவது என்ன எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும். இவங்களை விட்டால் அவங்க இருக்கிறனால அவங்க பாட்டுக்கு செஞ்சிகிட்ருக்காங்க. நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்க தேவையில்லை. எங்கள் அத்தை இல்லைன்னா எங்கள் பொழப்பு திண்டாட்டம்தான். அப்புறம் இந்த மாதிரி தான் பிசையணும், இவ்வளோ மாவு எடுத்து பிசைங்க, பிடிங்க, உருட்டி வைங்கன்னு சொல்லவும் அது என் தங்கச்சி கிளம்பிட்டா செய்கிறதுக்கு. அப்புறம் அவங்களும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து மாவிளக்குக்கு பிடிச்சி வச்சுட்டு, கண்ணுக்கு மாவிளக்கு பிடிச்சி வச்சுட்டு நானும் போய் உருண்டை போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுட்டோம். இந்த வேலை தான் மதியானமெல்லாம் நடந்தது. சீக்கிரமாக மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு ஊருக்குள்ளே போகணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்கும் ஊருக்குள்ளே மந்தைக்கு போகிறதுக்கு, அதாவது தெருவுக்கு போகிறதுக்கு, சாரி கோயில்கிட்ட போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு நடக்கணும். அவ்வளோ தூரமாக இருக்கும். செருப்பு இல்லாமையே போனால் வெக்கு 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 நடந்து நடந்து காலே வலி எடுத்துருச்சு. தார் ரோடு வேறு, லைட்டு வெளிச்சம் ஏதோ பயம் இல்லாமல் போய் போய் வந்துக்கிட்டே இருந்தோம். எப்படி பிசைகிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தட்டி பிடி சித்தி அப்படின்னா எங்கள் அக்கா மக. அப்புறம் நானும் அது மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். ஈவினிங் டைம் தேங்காய் சட்னி அரைச்சி இட்லி ஊற்றிக்கலான்னு நாங்கள் வாட்டுக்கு அசால்ட்டாக இருந்தோம். கரண்டு வேறு நின்று போச்சு. அப்புறம் எப்பவும் போல் அந்த அவசரமான வேலை தான். விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அப்புறம் இட்லி ஊற்றி வைக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு நான் உள்ளே இட்லி ஊற்றிட்டு இருந்தேன். என் தங்கச்சி வெளியே சாம்பார் வச்சிட்டு இருந்தா. எப்படியோ சாம்பார் வச்சு இட்லி ஊற்றி எல்லோரும் சாப்பிட்டு கோயிலுக்கு ஊருக்குள்ளே கிளம்பிட்டோம். கொஞ்சம் நேரம் தான் போய் நின்னோம். கரகாட்டம் நல்லாவே இல்லை, எங்களுக்கு பிடிக்கவும் இல்லை, பார்க்குறதுக்கே சங்கட்டமாகவும் இருந்தது. அப்புறம் சாமி சோடிக்கிறதுக்கெல்லாம் போனாங்க. நாங்கள் வந்து ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் முதல் நாள் எடுத்த வீடியோ. ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறையா ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அங்கிட்டு சாமி ஜோடிக்க போனாங்க, இங்கிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லா பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. எங்கள் அக்கா பசங்க, எங்கள் தம்பி பையன் வீட்டிலேயே தூங்கிட்டான். எங்கள் பசங்க எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து மறுநாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் சமையல். காலையில் டிஃபனுக்கு இட்லி, சாரி உப்புமா, தேங்காய் சட்னி, ரசம், கேசரி. உப்புமாவும் தேங்காய் சட்னியும் தான் காலையில் டிஃபன். மதியத்துக்கு தான் மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, கேசரி, ரசம், சாம்பார் இதெல்லாம் வச்சுருந்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கவே முடியல. சொந்தக்காரங்களுக்கு பரிமாறிட்டுருக்கே, இல்லை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நல்லா இருக்குமான்ட்டு அதெல்லாம் கேப்சர் பண்ணவே இல்லை. ஈவினிங் டைம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு எல்லாம் அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். செருப்புலாம் செருப்புலாம் நடக்கிறது காலே வலி எடுத்துருச்சு. அதனால தான் அவ்வளோ ஒரு டயர்டு முகத்தில் அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி நல்லாவும் சாப்பிடவே முடியல. கோயிலுக்கு போயிருந்தால் பொங்கல் வைக்கிறது இதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கலாம். போகலை. நான் வந்து விருந்தாள் வருவாங்க நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் அங்கே போய் நம்மளால் குனிஞ்சிட்டு வைக்க முடியாது அப்படின்ட்டு எங்கள் அத்தையும் என் தங்கச்சியும் போக சொல்லிவிட்டு எங்கள் தம்பி ஒய்ஃபும் எங்கள் அக்காவும் கூட போயிருந்தாங்க. அவங்க வச்சு முடிச்சுட்டு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நான் போய் அதுக்கப்புறம் சாமிக்கு அவசியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். திரும்ப வீட்டுக்கு போயிட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அதான் தப்புக்காரவங்களோட போகவே முடியல, தானாக நாங்களாக எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு பொங்கல் சருவத்தையும் மாவிளக்கையும் எடுத்துகிட்டு போனோம். சரவிளக்கு வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். தங்கச்சி அங்கேருந்து எரிய வச்சுட்டு கொண்டுட்டு வர வேணாம் அப்படின்ட்டு கோயிலுக்கிட்ட வந்து வச்சுட்டு மாற்று மேலே வச்சாங்க. வச்சதுக்கப்புறம் அந்த மாவிளக்கில் விளக்கேற்றி வச்சுட்டாங்க. அந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டையை இடித்து ஒரு காடா துணியில் போட்டு அதை சுற்றி எண்ணெயில் ஊற வச்சு அதை எடுத்து அந்த சரவிளக்கில் வச்சு அதை ஏற்றணும். பார்க்க சூப்பராக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஏற்றிட்டு இருந்தாங்க. நான் இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. ஆனால் டயர்டு தான் தாங்க முடியல. நாடகம் இருந்தது நைட்டு. நாடகத்துக்கெலாம் யார் வர்றா, போய் நம்ம பாட்டுக்கு படுத்து தூங்கலான்ட்டு போய் படுத்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு இது வந்து மறுநாள் காலையில் சீக்கிரமே, அதாவது ஒரு 10-11 மணிக்கெல்லாம் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொல்லி தப்புக்காரவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லோரும் சாப்பாடு சாம்பார் சாப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தராக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் தான் ஒரு 12-13 முளைப்பாரி இருந்தது. அதை எல்லோரும் ஜோடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் ரிலாக்ஸாக கிளம்பிட்டு எல்லோரும் ஜோடிக்கிறத வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டு தேங்காய் வளம் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அந்த மாதிரி ஜோடித்து முடித்து சாமி கும்பிட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு வந்தாங்க. நல்லா அம்மனை தாட்டி விட்டாச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது ரெண்டாவது வாட்டி எங்கள் வீட்டில் முளைப்பாரி போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லா முளைப்பாரியும் நல்லா சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு. அம்மன் முகம் வச்சு கொடை வச்சு மல்லிகைப்பூ மாலை போட்டு லெமன் குத்தி அம்மனுக்கு தோடு இதெல்லாம் சூப்பராக இருந்தது பார்க்கும்போது. ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுகு மரம் ஏறுற வேலையெல்லாம் இருந்தது. ஊனும் போதே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் லஞ்சு சாப்பிட்லான்னு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டு ஈவினிங் போகிறதுக்கு ஒரு 3 மணி 4 மணி ஆயிடுச்சு. கழுகு மரம் ஏறுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு மஞ்சள் நீர் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம்லாம் வீடியோ ஷேர் பண்ணவே இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோ தான் ஷேர் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இவ்வளோ முளைப்பாரியும் அழகாக இருந்தது பார்க்கும்போது. அங்கே பாருங்கள், அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு மேலே சிலுத்து போச்சு, அப்படி இருந்தது. காளியம்மன் கோயிலுக்கு முன்னாடி இவ்வளோ முளைப்பாரி. அதுக்கப்புறம் அங்கிட்டு மாரியம்மன், முத்தாலம்மன், பகவதி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியும் முளைப்பாரி வச்சுருந்தாங்க. நாங்கள் கொண்டு வந்து காளியம்மன் கோயில் முன்னாடி வச்சுட்டோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் லஞ்ச் சாப்பிட்டு வந்தோம். கழுகு மரம் ஏறினாங்க. அப்புறம் ஏற முடியல. அப்புறம் என்னென்னமோ செஞ்சாங்க. ஏறி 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 பார்த்தாங்க, ஏற முடியல. அப்புறம் கயிற்று வழியாக ஏறுறவங்க ஏறிட்டாங்க. அதுவும் லைட்டாக பிரச்சனை வந்தது. அதை அப்படியே சரி பண்ணி அதையும் சுமூகமாக முடிச்சுட்டு சாமியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இது வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருப்பேன். இதுக்கப்புறம் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இதுக்கப்புறம் வீடியோ இருந்ததுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நல்லபடியாக 3 நாள் திருவிழா முடிஞ்சு சூப்பராக மனநிறைவாக ஊருக்கே வந்துட்டோம். 7 வருஷத்துக்கு அப்புறம் இனி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறமும் நல்லபடியாக கும்பிட்டா சரி.
ஏறி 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 வழுக்கிட்டு வழுக்கிட்டு வந்தாங்க. கயித்தை கட்டி துண்டை கட்டி ஏறிட்டே இருந்தாங்க. எல்லாம் திருவிழா கூட்டத்தை பாருங்கள், நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கிட்டு சுற்றி சுற்றி ஊரில் இருக்கிறவங்களாம் கழுகு மரம் ஏறுவாங்கன்னு சொல்லி வருவாங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதிகமாக வீடியோவே எடுக்க முடியல, ஃபோன் வேறு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. இவ்வளோ தான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.